ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வியை பார்த்தா மொத்தமா புதக்குழியில மூழ்கிறாங்க. சேது தமிழ்ச்செல்வியை தேடி வந்துகிட்டு இருக்காரு. தமிழ் தமிழ்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா தமிழுடைய சத்தமே இல்லை. இங்க புதக்குழி இருக்கு, பார்த்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போர்டு இருக்கு. அந்த போர்டை பார்த்துட்டு ஒருவேளை தமிழ் புதக்குழியில விழுந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சு பார்த்தா சேது ஓடியாராரு. அங்க பார்த்தா யாருமே இல்லை. ஆனா புதக்குழி இருக்கு. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு. எந்த சத்தமே இல்லை. புதக்குழியை உத்து பாக்குறாரு. அந்த தீப்பந்தை வச்சு புதக்குழியில யாரோ மூழ்கி இருக்கிற மாதிரி மூச்சு விட்டு திணற மாதிரி அதுல தெரியுது மேலாப்புல. இதை பார்த்துட்டு ஒருவேளை தமிழ் அதுக்குள்ள இருப்பாளோ, தமிழ் தமிழ் இந்த புதக்குழியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கத்துறாரு. கொஞ்சமா பார்த்தா இங்க தமிழுடைய விரல் மட்டும் வெளியே தெரியுது. அங்கேயே பார்த்தா தமிழ் கையில கொண்டாந்த ஸ்டிக்கு பேக் எல்லாம் சதறி கிடக்கு. தமிழ் தமிழ் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா பதறி போய் வேகமா சேது கையில கொண்டாந்த பேக்கெல்லாம் எடுத்து கலட்டி அதுல பார்த்தா சேது கயிறு வச்சிருக்காரு. அதுல ஒரு பக்கம் பார்த்தா சேதோடைய இடுப்புல கட்டிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா அங்க பக்கத்துல இருக்கிற மரத்துல அந்த கயிறை கட்டிறாரு. அந்த கயிறை கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தா இங்க சேது அந்த புதக்குழியில இறங்குறாரு. அதுக்குள்ள பார்த்தா தமிழ் மூழ்கி இருக்காங்க. சேது பார்த்தா தமிழை தூக்கிட்டு வெளியே வராரு. தமிழ் பார்த்தா மூச்சு பேச்சு இல்லாம படுத்து கிடக்காங்க. தமிழ் தமிழ் எந்திரி தமிழ் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கையில கொண்டாந்து இந்த வாட்டர் பாட்டிலையும் பார்த்தா அதுல இருந்து தண்ணி எடுத்து முகத்துல எல்லாம் தெளிச்சு பாக்குறாரு. தமிழை பார்த்தா எந்திரிக்கவே இல்லை, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காங்க. தமிழ் எந்திரி தமிழ் தமிழ் எந்திரி தமிழ், உன்னை யாரடி இங்க வர சொன்ன அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா பதறாரு. இந்த மாதிரி பேச்சு மூச்சு இல்லாம இருந்தா இவ ஏதோ பண்ணுவாளே, நெஞ்சு அமுக்குவா, அப்புறம் வாயோட வாய் வச்சு தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா இங்க தமிழுடைய நெஞ்சில கை வச்சு அழுத்துறாரு. தமிழுக்கு சிபிஆர் பண்றாரு. பேச்சு மூச்சு இல்லாம இருக்கவும் அப்புறம் வாயோட வாய் வச்சு மூச்செல்லாம் விடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ் கண்ணு முழிக்கிறாங்க. கண்ணு முழிச்சுன்னு பார்த்தா தமிழ் இருமவும் சேது கையில வாட்டர் பாட்டிலா வச்சிருக்காரு. சேது தண்ணியெல்லாம் கொடுக்கவும் நீங்க எதுக்கு முதல்ல வந்து அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா பயங்கரமா கோபப்படுறாரு. இல்ல மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல வரையில உன்னை யாரடி முதல்ல இங்க வர சொன்னா, வயித்துல குழந்தைய வேற வச்சுக்கிட்டு ஒழுங்கா நீ இந்த காட்டுல இருந்து முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லி சேது திட்டவும் இல்ல மாமா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்ன தமிழ் நான் மட்டும் இப்ப வரலன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறாரு. அங்க பார்த்தா தமிழுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல வராங்க. ஏன் தமிழ் நீ இங்க எதுக்கு தமிழ் வந்த, உன்னை யாரடி முதல்ல இங்க வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இல்ல மாமா அங்க மாமா உசுறு போராடிக்கிட்டு இருக்காரு, அவருடைய உசுரை காப்பாத்தணும்னா அதுக்கு அந்த வண்டோடைய கடியோடைய மருந்தை எடுத்தே ஆகணும், அதனாலதான் மாமா நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும் வேணாம் தமிழ், இங்க ரொம்ப ஆபத்து அதிகமா இருக்கு, நானே இவ்வளவு நேரம் தேடி பார்த்து என்னால் அந்த வண்டு கூட கண்டு பிடிக்கவே முடியல, நீ வேற பொதக்குழியில விழுந்து நான் வராம இருந்திருந்தேன்னா உன் நிலைமை என்னடி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும் அதான் நீங்க வந்துட்டீங்களா மாமா, நீங்க இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க கண்டிப்பா என்னை காப்பாத்துறீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி என்னன்னாலும் பரவாயில்ல, நீ முதல்ல ஊருக்குள்ள வெளியே போ, இல்ல நானே உன்னை வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், மாமா அதுக்கு நேரம்லாம் இல்ல மாமா, அங்கே மாமாவுடைய நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மோசமாக்கிட்டு இருக்கு, அங்க இருக்கிற டாக்டர் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டுட்டு தான் மனசு கேட்காம நான் அந்த காட்டுக்குள்ளேயே வந்து விடியறதுக்குள்ள நம்ம அந்த மருந்து எடுத்துட்டு போயே ஆகணும், நீங்க என்னை இப்ப போய் விட்டு மறுபடியும் காட்டுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும், என்னன்னாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த மருந்தை கண்டுபிடிக்க. மாமாவுடைய நிலைமை நேராக நேராக ரொம்ப மோசமாகிக்கிட்டே இருக்கு. அவருக்கு ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதிகமா டோஸ் கொடுக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை ஊசி தான் அவங்களும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி போட்டுக்கிட்டு இருந்தா அந்த ஊசியே மாமாவுக்கு விஷமா மாறிடும். வேணாம் மாமா, நம்ம அந்த மருந்து சீக்கிரம் கண்டுபிடிப்போம், வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வா போலாம் அப்படின்னு சொல்லி சேதுவும் தமிழும் ரெண்டு பேரும் சேர்ந்தே இங்க காட்டுக்குள்ள அந்த மருந்தை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா போஸ் மருந்தை தேடி வந்துகிட்டு இருக்காரு. எங்க இருக்கும் இந்த மருந்து, எங்க போறது, இந்த கூடையுங்கானா ஒன்னையுங்கானா, இங்க அம்மா அக்கா குடும்பமே அப்படி சாகுற நிலைமையில கிடக்கு, இந்த கூடை நம்ம கண்டுபிடிச்சு மருந்து எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் புலம்பிக்கிட்டே பார்த்தா நடந்து வந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆயிருது. இங்க பார்த்தா போஸாலையும் தேட முடியல. ஒரு பக்கம் பார்த்தா போஸ் உட்காரவே செஞ்சுறாரு. அங்க இருந்து பார்த்தா ஒரு பெரிய புலி வருது. புலிய பார்த்ததும் போஸ் பார்த்தா பதறி அடிச்சு ஓடுறாரு. அந்த புலி பார்த்தா துரத்த ஆரம்பிக்குது. புலி துரத்தவும் இங்க போஸ் பார்த்தா கத்தி அலற அடிச்சுக்கிட்டு ஐயோ அம்மானு கத்தி வரவும் இங்க சத்தத்தை கேட்டுட்டு மாமா யாரோ கத்துற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லவும், இங்க பாரு, இந்த காட்டுக்குள்ள என்ன வேணாலும் கேட்கலாம், இந்த மாதிரி சத்தத்தெல்லாம் கேட்டுதான் யார் யாரோ காட்டுக்குள்ள வந்து பாதை தெரியாம மதி கெட்டு போய் பைத்தியக்காரனாட்டா ஊருக்குள்ள நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன சத்தம் கேட்டாலும் பரவாயில்ல, எதையும் காதுல வாங்காத, என் கையை மட்டும் இறுக்கமா புடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் தமிழும் சேதுவும் பார்த்தா ரெண்டு பேரும் கையை பிடிச்சுக்கிட்டே காட்டுக்குள்ள அந்த வண்டு கடிக்கான மருந்தை தேடி போய்கிட்டு இருக்காங்க.